வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பொதுமக்களின் அமைதியை பேணும் நோக்கில் முப்படையினரை கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. தேர்தலுக்கு தேவையான எழுது பொருட்களை கொள்வனவு செய்வதற்கான தேர்தல்கள் ஆணைக்குழு விலைமனு கோரல். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜப்பானிய ராஜாங்க வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருக்கிடையே சந்திப்பு. இந்திய மத்திய அரசின் நடப்பு நிதியாண்டுக்கான முழுமையான வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிப்பு. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொதுமக்களின் அமைதியை பேணும் நோக்கில் முப்படையினரை கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய இராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படையின் சகல உறுப்பினர்களும் நாட்டின் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுவதற்காக அழைக்கப்பட்டுள்ளனர். நேற்று முதல் அமலாகும் வகையில் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு தேவையான அழியாத மை மற்றும் எழுது பொருட்களை உடனடியாக வாங்குவதற்கு தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு வினை மனுவை கோரியுள்ளது. இதனிடையே தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்று நாளையும் நாளை மறுதினமும் இடம்பெறவுள்ளது. இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்படவுள்ளது. தேர்தல் பணிக்கு தேவையான அழியாத மை, புகைப்பட நகல், அச்சு காகிதம், தரவு அச்சிடப்பட்ட எழுது பொருட்கள், எழுது பொருட்கள் மற்றும் இதர எழுது பொருட்களுக்கு விலைமனு கோர தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய போட்டி முறையில் கோரப்பட்ட விலைமனுக்கள் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் திகதி திறக்கப்பட உள்ளன. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் திகதி இந்த வார இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். அதிகாரிகளின் பற்றாக்குறை காணப்படுகின்ற போதிலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தலுக்கான திகதியை அறிவித்த பின்னர் உரிய ஆவணங்களை பகிர்ந்தளிக்கும் செயற்பாடுகள் தபால் திணைக்களத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படும் என அவர் கூறினார். இந்த செயற்பாடுகளுக்கான கடிதங்களை விநியோகிப்பதற்கு எட்டாயிரம் ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தபால் மூல வாக்குச்சீட்டுகளை மீண்டும் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் ஒப்படைக்கும் செயற்பாடுகளும் தபால் திணைக்களத்தின் ஊடாகவே முன்னெடுக்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் ஊழியர்களின் பற்றாக்குறை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் உரிய தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயகவிற்கும் ஜப்பானிய ராஜாங்க வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு, தூதரக மற்றும் பொருளாதார உறவுகளின் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதார மற்றும் அரசியல் நிலைமைகள், இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. தென்மேற்கு ஆசிய பணிப்பாளர் மற்றும் தென்கிழக்கு தென்மேற்கு ஆசிய விவகாரங்கள் திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவும் கலந்துரையாடலில் பங்கு பெற்றிருந்தனர். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூடவுள்ளது. சிவில் நடைமுறை சட்ட திருத்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மற்றும் நீதிமன்ற அமைப்பு சட்டத்தின் கீழ் இரண்டு கட்டளைகள் இன்று பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ளன. அரச வைத்தியசாலை கட்டமைப்பில் ஏழு சிடி ஸ்கேன்கள் செயலிழந்ததன் காரணமாக நோயாளிகளுக்கான போக்குவரத்து மற்றும் அவசர பரிசோதனை செலவு ஐந்து கோடியை எட்டியுள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்ப சங்கம் தெரிவிக்கின்றது. கரவனெல்ல ஆதார வைத்தியசாலையிலிருந்து கேகாலை மற்றும் ரத்னபுரிக்கு நோயாளர்களை ஏற்றிச் செல்வதற்கு மாதாந்தம் முப்பது லட்சம் முதல் நாற்பது லட்சம் வரை செலவிடப்பட்டுள்ளதாக அரசாங்க கதிரியக்க தொழில்நுட்ப சங்கத்தின் தலைவர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். தற்போது செயலிழந்துள்ள சிடி ஸ்கேன்களை திருத்துவதற்கு தொடர்புடைய சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் மிக அதிக விலையை பெற்றுக்கொள்ளும் சூழ்நிலை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வைத்தியசாலைகளில் ஸ்கேன் இயந்திரங்கள் செயலிழந்து ஒரு வருடத்துக்கும் மேலாகியுள்ளதாகவும் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி இரணைத்தீவு பகுதிக்கான போக்குவரத்து வசதியின்மையினால் குறித்த பிரதேச மக்கள் பெரும் நெருக்கடியை எதிர்நோக்கி வருகின்றனர். கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இரணைத்தீவு பகுதிக்கான போக்குவரத்து வசதியின்மையினால் குறித்த பிரதேச மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இரணைத்தீவு பகுதியில் வாழ்ந்த மக்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஏற்பட்ட யுத்த சூழ்நிலைகளால் இடம்பெயர்ந்து இருபத்தேழு வருடங்களின் பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீள் குடியமர்விற்காக அனுமதி அளிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பிரதேசத்தில் மக்கள் மீள்குடியேறியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதிக்கான பிரதான போக்குவரத்து மார்க்கமாக காணப்படுகின்ற சுமார் ஏழு கடல் மைல் தூரத்துக்கான படகு சேவை இன்மையினால் மீன்பிடி படகுகளையே குறித்த மக்கள் தங்களுடைய பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இரணைத்தீவு பகுதியில் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தொழில் நிமித்தம் மீள்குடியேறி வாழ்ந்து வருவதுடன் குறித்த பகுதிக்கான பொது போக்குவரத்து படகு சேவைகள் எதுவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரணதீவு போக்குவரத்து வசதி எங்களுக்கு இல்லை. இரணதீவு போக்குவரத்து வசதி இல்லை. அடுத்து இங்கேருந்து போய் அங்கே வாரத்துக்கு ஏற்ற மாதிரி வசதி ஒன்றுமே இல்லை. சும்மா இந்த நேரமும் எங்களை விட்டு ஜம்பிட்டு சொல்கிறாங்க. அங்கே ஒரு விதமான நடைமுறையும் இல்லை. நாங்கள் எந்த நேரமும் அங்கே போய் பாசு, இங்கே இறங்கி பாசு, இப்படியே நடைமுறை போய்க்கின்ற சொல்லி ஒரு பிரயோஜனமும் எங்களுக்கு இல்லை.
அங்கேருந்து எங்களுக்கு ஒரு பாம்பு கடிச்சிட்டு அல்லாட்டி ஏதாவது ஒரு வயிற்றுக்குள்ள ஏதாவது கோளாறு எதுவும் பிரச்சனைகள் வந்தாலும் அங்கே அங்கேருந்து உடனடியாக வாரத்துக்கு ஏற்ற படகு சேவைங்களுக்கு சரியான இப்போ கஷ்டமாக இருக்குது. இல்லை ஒரு குழந்தை பிள்ளைகளோட நாங்கள் எங்களோட குடும்பமாக போகிறோண்டா கூட எங்களுக்கு ஒரு படகு சேவை இல்லாமல் சின்ன படகுகளில் இந்த காற்றுகள் அப்படியான பிரச்சனைகளுக்கு நாங்கள் போய் வர சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது.
நிறைய வசதியின் மேல் இருக்கிறதால எங்களுக்கு ஒரு பொது போக்குவரத்து ஒன்று செய்து தந்தால் நல்லா இருக்குமென்று நினைக்கிறோம். ஒரு வருத்தம் வேதனை அப்படி எதுவும் வந்தாலும் பாம்புகள் கடித்து இது மயக்கங்கள் அந்த நிலையில் ஏற்பட்டாலும் அதை இங்கே திடீரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரத்துக்குரிய எந்த வசதிகளும் எங்களோட மக்களுக்கு இல்லை. அதுக்காக நாங்கள் இந்த பொது நயினாதீவு புங்குடுதீவு பக்கம் இருக்கிற அந்த சேவை மாதிரி எங்களுக்கும் அந்த சேவையை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குறித்த விடயம் தொடர்பில் பூநகரி பிரதேச செயலாளரை நாம் வினவினோம். மக்களின் கோரிக்கை தொடர்பான செயற்பாடுகள் முன்னெடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாக பூநகரி பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை இன்று இரண்டாவது நாளாக முன்னெடுக்க உள்ளதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. சம்பள முரண்பாடுகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஏழு முப்பது மணியிலிருந்து பிற்பகல் ஒன்று முப்பது வரை மாத்திரமே கற்பித்தல் செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. கமலா ஹாரிஸின் தேர்தல் பிரசார நிதியத்துக்கு கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் எண்பத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக தொகை நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளதாக அவரது பிரசார அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகும் அறிவிப்பை ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்து ஒரு நாளில் இந்த நிதி நன்கொடையாக அளிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக கமலா ஹாரிஸை கட்சி ஆதரவாளர்களும் உறுப்பினர்களும் ஏற்றுக்கொண்டமையை இது வெளிப்படுத்துவதாக சமூக வலைதளங்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் பிரசார குழு இயங்கி வரும் தலைமையகத்தில் ஜனாதிபதி ஜோ பைடனும் தற்போதைய துணை ஜனாதிபதியும் ஜனாதிபதி வேட்பாளருமான கமலா ஹாரிஸ் உள்ளிட்டோர் நேற்று உரையாற்றினர். தேர்தலில் இருந்து விலகுவது தொடர்பான தமது அறிவிப்பு நேற்று முன்தினம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலும் அதுவே சிறந்த நடவடிக்கை என ஜோ பைடன் இதன்போது தெரிவித்துள்ளார்.
Years is unmatched in modern history.
தேர்தலுக்கு இன்னும் நூற்றி ஆறு நாட்களே உள்ள நிலையில் தான் தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி என Kamala Harris தெரிவித்துள்ளார்.
In one term, he has already, yes, you may clap.
இந்த தேர்தல் பிரசாரமானது தமக்கும் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையில் மட்டுமல்லாது நாட்டின் எதிர்காலம் தொடர்பான இருவேறு நிலைப்பாடுகளுக்கு இடையிலானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
In one term, he has already surpassed the legacy of most presidents who have served two terms in office.
அவற்றில் ஒன்று எதிர்காலத்தை இலக்காக கொண்டுள்ளதாகவும் மற்றையது கடந்த காலத்தை இலக்காக கொண்டுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் ஜனநாயக கட்சி வேட்பாளர் Kamala Harris தெரிவித்துள்ளார்.
And I first came to know President Biden and his son both. We worked together as attorneys general in our states.
இந்திய மத்திய அரசாங்கத்தின் முழுமையான வரவு செலவு திட்டம் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. வருமான வரி கட்டமைப்பில் மாற்றம் செய்வது தொடர்பான அறிவிப்பு, தொழில்துறையினரை ஊக்குவிக்கும் அறிவிப்புகள் என்பன இவ்வாண்டு மத்திய வரவு செலவு திட்டத்தில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனினால் இன்று காலை பதினோரு மணிக்கு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனூடாக இந்திய அரசியலில் வரலாற்றில் தொடர்ந்தும் ஏழாவது முறையாகவும் மத்திய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்த நபர் என்ற பெருமையை நிர்மலா சீதாராமனுக்கு இன்று கிடைக்க உள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று ஆரம்பமானதுடன் நிதியமைச்சரினால் இதன்போது பொருளாதார ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. சர்வதேச சவால்களை மீறி இந்திய பொருளாதாரம் வலுவாக உள்ளதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் வலுவான நடவடிக்கைகளினால் கொரோனா பாதிப்பால் இருந்து இந்திய பொருளாதாரம் மீண்டுள்ளதாகவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைய மத்திய அரசு, மாநில அரசுகள், தனியார் துறை ஆகிய முத்தரப்பு இடையே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட வேண்டியது அவசியம் எனவும் பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
twenty twenty-two.
பங்களாதேஷில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுக்கு எதிர்க்கட்சியினரே காரணம் என அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா தெரிவித்துள்ளார். மக்களின் உயிரையும் சொத்துக்களையும் பாதுகாக்கும் நோக்கிலேயே ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதாகவும் தற்போதைய பதற்ற நிலைமை சீரான பின்னர் அதனை தளர்த்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் கடந்த வாரம் முதல் இடம்பெற்று வரும் வன்முறை ஆர்ப்பாட்டங்களுக்கு பிரதான எதிர்க்கட்சியான பங்களாதேஷ் தேசிய கட்சி மற்றும் ஜமாத் இ இஸ்லாமிய கட்சியின் மாணவர் இயக்கங்களே காரணம் எனவும் பங்களாதேஷின் பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் குறித்த இரு கட்சிகளும் இதுவரை பதிலளிக்கவில்லை. பங்களாதேஷில் அரசாங்க வேலைவாய்ப்பில் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டினை பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆதரவாளர்களின் பிள்ளைகளுக்கு ஒதுக்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. குறிப்பாக பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்கான போராட்டத்தில் பங்கு பெற்றிய பிரதமர் ஷேக் ஹசீனாவின் கட்சியின் உறுப்பினர்களின் குடும்பத்தினருக்கே இந்த அரசாங்க வேலைவாய்ப்புகளுக்கான இடஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்து முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் வன்முறைகளாக வலுப்பெற்றன. இந்த வன்முறை சம்பவங்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை அணிக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் மற்றும் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய கிரிக்கெட் அணி நேற்று நாட்டிற்கு வருகை தந்துள்ளது. நாட்டிற்கு வருகை தந்துள்ள இந்திய அணியில் இருபத்தைந்து வீரர்கள் மற்றும் பத்து பயிற்சியாளர்கள் உள்ளடங்குகின்றனர். இந்தியாவின் இருபதுக்கு இருபது அணிக்கு சூரியகுமார் யாதவும் சர்வதேச ஒருநாள் அணிக்கு ரோஹித் சர்மாவும் தலைமை தாங்க உள்ளனர். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக கௌதம் கம்பீர் பங்கேற்கும் முதல் தொடராக இந்த தொடர் அமைந்துள்ளது. மூன்று இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிகள் கண்டி பல்லேகல மைதானத்திலும் மூன்று சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலும் நடைபெறவுள்ளது. இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் முதற் போட்டி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தி ஐந்து மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.